வணக்கம். உதயநிதி ஸ்டாலின் மீது அதிரடியான வழக்குகள் பாய்ந்துள்ளது. தற்பொழுது இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை எதிர்க்கக்கூடிய வகையில் திமுகவின் அமைச்சர்களும் செயல்படுகிறார்களா? முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிலையில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அதிரடியான முடிவுகளை எடுத்து வருகிறார். அதுவும் கூட்டணி கட்சிகளின் தலைவர்களுக்கு எதிராக தற்பொழுது சில முக்கியமான கருத்துக்களையும் வெளியிட்டு வருகிறார். இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி கட்சிகளது ஆதரவை இழக்கும் என்றும் கூறப்படுகிறது. ஒன்றல்ல இரண்டல்ல, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களும் திமுகவிற்கு ஆபத்தை ஏற்படுத்தி வருவதாக திமுகவின் மூத்த அமைச்சரான கே என் நேரு, பொன்முடி இவர்கள் கூறியிருப்பது பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அவசர அவசரமாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்திற்கு வருகை தர உள்ளதாகவும் தகவல்களை நம்மால் பார்க்கவும் முடிகிறது. கிட்டத்தட்ட முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அமைச்சர்கள் செய்கின்ற அனைத்து நடவடிக்கைகளையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த வரிசையில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது எடுக்கின்ற முடிவு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராகவே அமையுமா? சனாதன வழக்கும் உதயநிதி ஸ்டாலின் மீது விசாரணைக்காக ராஜஸ்தான் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும், நேரடியாக ஆஜராக வேண்டும் என்ற உத்தரவுகளும் பிறப்பித்திருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது தமிழகத்தில் திமுகவின் மிக முக்கியமான அமைச்சர்களும் தலைவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சிக்க வைக்கக்கூடிய வகையில் செயல்படுவதாக மறைமுகமான தகவல்களும் கிடைக்கப்பெற்றுள்ளது. முதியவர்கள் அரசியலில் இருந்து ஓய்வு எடுத்துவிட்டு இளைஞர்களுக்கு வாய்ப்பளியுங்கள் என்று உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சில மேடைகளில் நேரடியாகவே பேசிவிட்டார். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எப்படிப்பட்டவர் என்று நமது அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். பொம்மையாகத்தான் செயல்படுகிறார். பெயரளவிற்கு முதல்வர், செயலளவிற்கு திமுகவின் அமைச்சர்கள்தான் அனைத்தையும் பார்த்து வருகிறார்கள். தற்பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அனைத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டு கீழ் கொண்டு வர முயற்சி செய்து வரக்கூடிய நிலையில்தான் மூத்த அமைச்சர்கள் இதற்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடிய காரணத்தினால் அவர்களை ஓரம் கட்ட வேண்டும் என்பதை நேரடியாக பேசியிருக்கிறார்கள். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிறையில் இருந்தால்தான் நமக்கு சாதகமாக திமுகவை மாற்ற முடியும் என்பதற்கேற்ப சனாதன வழக்கில் மீண்டும் உதயநிதியை சிக்க வைக்கும் விதமாக பழைய வழக்குகளை தோண்டி தற்பொழுது விசாரணைக்காக உதயநிதி ஸ்டாலின் அவர்களை ஆஜராகும் செய்யும்படி இவர்களது வேலையாக அமைந்திருப்பதாக தற்பொழுது தகவல்களும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. நாளை காலை பத்து முப்பது மணி அளவில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ராஜஸ்தான் நீதிமன்றத்தில் ஆஜராகிறார். என்ன நடக்கப் போகிறது என்பதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.